உலக அளவில் டிஜிட்டல் சேவை ஏற்றுமதியில் 4வது பெரிய நாடாக india உள்ளது. 2023இல் 17% வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது என்று உலக வர்த்தக அமைப்பு தெரிவித்துள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் முடிந்த நிலையிலும் இன்னும் neet ரகசியத்தை அமைச்சர் udhayanidhi வெளியிடவே இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் EPS கேள்வி எழுப்பியுள்ளார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு நடிகர் rajinikanth ஆதரவை பெற bjp முக்கிய தலைவர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றனர். பாஜக போடும் தூண்டிலில் ரஜினி சிக்குவாரா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பெங்களூரு rameswaram cafe யில் கடந்த மார்ச் 1ஆம் தேதி குண்டு வெடித்தது. 10 பேர் காயமடைந்தனர். இது சம்பந்தமாக முக்கிய குற்றவாளிகளை NIA மேற்கு வங்கத்தில் வைத்து கைது செய்துள்ளது. cognizant நிறுவனத்தின் வருவாய் கடந்த காலாண்டில் 1.7% சரிந்துள்ள நிலையில் ஊழியர்களின் சம்பள உயர்வை ஆகஸ்ட் வரை நிறுத்தி வைத்துள்ளது. அன்றாட வாழ்வாதார பிரச்சினை தீர்ப்பதில் bjp ஆட்சி படுதோல்வி அடைந்துள்ளது. bjp ஆட்சி முடிவுக்கான Countdown ஆரம்பித்து விட்டதாக முதலமைச்சர் stalin பேசியுள்ளார். ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும், சட்டமன்றத்துக்கு தேர்தலும் விரைவில் நடத்தப்படும் என்று பாரத பிரதமர் narendra மோடி தெரிவித்துள்ளார். மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்டு வரும் மாதங்களில் வெளியிடப்பட உள்ள படங்கள் கமலின் Indian 2 June, Allu Arjun Pushpa 2 August, Tamil Nadu வெற்றிக் கழக தலைவர் விஜயின் படம் கோட் செப்டம்பர். இந்தியாவை சர்வாதிகாரம் கொண்ட அதிபர் ஆட்சிக்கு கொண்டு செல்லவே bjp ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தை கொண்டு வர ஆர்வமாக உள்ளது என்று VCK தலைவர் தொல் திருமாவளவன் பேசியுள்ளார்.
பாபநாசம் அருகே 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய சோழகால கல்வெட்டு கண்டெடுப்பு. பிரபல தமிழ் சினிமா நடிகர் அருள்மணி மாரடைப்பால் திடீர் மரணம். வீடியோ ஆதாரத்துடன் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீது தேர்தல் ஆணையத்தில் திமுக புகார். கச்சத்தீவை இந்தியாவுக்கு திரும்ப கொடுத்தாலும் மீனவர்கள் பிரச்சினை தீராது, இலங்கை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரிஷபம், உடற்பயிற்சி தான் உங்களுக்கு ஊக்கம் கொடுக்கும், விட்டுவிடாதீர்கள். மிதுனம், எப்பொழுதும் நல்லதை நினைத்து செயல்படுங்கள், முன்னேற்றம் நிச்சயம். கடகம், அக்கம்பக்கத்தில் உள்ளவருடன் இனிமையாக பழகுங்கள். சிம்மம், எந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் முன் தீர ஆலோசித்து செய்வது நல்லது. கன்னி, சிக்கலான சில விஷயங்களிலிருந்து வெளிவர நண்பர்கள் உதவுவார்கள். துலாம், தேவையற்ற விஷயங்களில் நண்பருக்காக தலையிட்டு சிக்கல் வரும். விருச்சிகம், எப்பொழுதும் பிறருக்காக வேலை செய்யும் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். தனுஷு, நீங்கள் உதவுவார்கள் என்று நினைத்தவர்கள் அதன்படி இருக்க மாட்டார்கள். மகரம், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உங்கள் மன உறுதியை தளர விடாதீர்கள். கும்பம், உங்களை தேடி உதவி கேட்டு வருபவர்களுக்கு உதவி செய்வீர். மீனம், கடன்களை முழுமையாக அடைக்க திட்டம் தீட்டுவீர்.